யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரித்தானியா, லண்டன், ஐல்ஸ்பெரி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகமுத்து அப்பாக்குட்டியா பிள்ளை தம்பிராசா Ponnuchamy Vilventhraraja அவர்கள் 13/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற பொன்னுச்சாமி அமிர்தநாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான RP Subramaniam Parameswari தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாந்தகுமாரி கண்ணா காயத்ரி அவர்களது அன்பு கணவரும், எமா தாரணி காருணி ஆகியோரின் அன்பு தந்தையும், ராமன் சஜ் அருண் ஆகியோரது அன்பு மாமனாரும், மகேந்திர ராஜா கலைவாணி வாசுகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜாரா தியா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.